இந்த வள்ளி, இந்த ட்ரெஸ்ஸை போட்டுக்கோ, படுத்து கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடு. இது உன் வீடு இனிமேல், சரியா? கல்யாணம் ஆன பிறகுதான் உன் வீடுன்னு கிடையாது, இப்போத்துலேருந்தே இது உன் வீடு தான். உன் வீட்டில் நான் வந்து தங்கியிருக்கேன் கொஞ்ச நாள். உங்களுக்கு கல்யாணம் ஆனதுக்கப்புறம் நான் கிளம்பிடுவேன், சரியா? அதுக்கப்புறமா இந்த ஃபுல் வீடுமே உன்னோட வீடு தான், அதுக்கேற்ற மாதிரி நடந்துக்கணும், சரியா? அண்ணி. என்ன வள்ளி, நீங்கள் பேசுறதை கேட்கும் போது எனக்கு ஒரு மாதிரி இருக்கு அண்ணி. இப்போவே இது என் வீடுன்னு சொல்கிறீங்க, அதுக்கப்புறம் உன் வீடு உன் வீடு தான் சொல்கிறீங்க. அங்கங்கே நாத்தனாருன்னு ஒருத்தி இருந்தா எப்படியெல்லாம் பேசுவாங்கன்னு நான் கேள்விப்பட்டிருக்கேன் அண்ணி. ஆனால் நீங்கள் எனக்கு எவ்வளோ சப்போர்ட்டாக பேசுறீங்க, எனக்கு இது போதும் அண்ணி. ஆமாம், தேவையாக இருந்தால் சப்போர்ட் பண்ணுவேன். எனக்கு கோவம் வந்துச்சுன்னா கோவமும் பேசுவேன் வள்ளி. இதே மாதிரி எப்பவும் இருக்கும் நினச்சிக்காத, சரியா? சரிங்க அண்ணி, கண்டிப்பாக கோவம் வந்தால் கோவப்பட்டு தானே ஆகணும், அதெல்லாம் தப்புன்னு சொல்ல முடியாது அண்ணி. தப்பு பண்ணனா கண்டிப்பாக கோவப்படுங்க, எதுவாக இருந்தாலும் எனக்கு சொல்லுங்க அண்ணி. சரி வள்ளி, நானே இந்த ஊரில் கொஞ்ச நாள் தான் இருப்பேன். என் வீட்டுக்காரர் கூட அதுக்கப்புறம் ஃபாரின் போனாலும் போயிடுவேன், சரியா? அதனால என்னை பற்றிலாம் நீ பெருசாக கவலைப்பட்டுக்க வேண்டாம். உன் மாமியாரை சமாளிக்கிறது தான் பெரிய விஷயம். எங்கள் அப்பா கூட பரவாயில்ல, எங்கள் அம்மா இருக்காங்க பாரு, எதுக்கு தாலும் சிடு சிடு சிடுன்னுவாங்க. அவங்களும் கிட்டத்தட்ட என்ன மாதிரி தான் வச்சுக்கோயேன். கோவம் வர்ற நேரத்தில் கோவப்படுவாங்க, திடீர்னு அமைதியாயிடுவாங்க. அவங்கள புரிஞ்சுக்கிறதுக்கு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும் உனக்கு, போக போக பழகிடும், சரியா? ம் சரிங்க நீ. சரி, நீ ட்ரெஸ் மாற்றிக்கிட்டு கீழே வா, என்ன சாப்பிடலாம். ஆ சரிங்க நீ.
வள்ளி,
ஐயோ, எதுக்குங்க இப்போ இங்கே வந்தீங்க? யாராச்சும் பார்க்க போறாங்க. உங்க அம்மா சொன்னாங்கல்ல உங்க அக்கா ரூம் பக்கமே போகக்கூடாதுன்ட்டு. போங்க வெளியில முதல்ல.
ஏய் இரு இரு இரு, எதுக்கு இப்ப இவ்வளவு பதட்டப்படுற பயப்படுற? இது எங்க வீடு, என் அக்கா ரூம் தானே வந்தேன். இதுக்கே இப்படி அலற? அக்கா இருப்பான்னு நினைச்சு வந்தேன்.
அக்கா கீழே போயிருக்காங்க, நீங்க முதல்ல கிளம்புங்க.
முடியாது, இது அக்காவோட ட்ரெஸ் தான் இல்ல, நல்லா இருக்கு உனக்கு வள்ளி.
சரி தான் போங்க.
இதுக்கு ஏன் வாய் காது வரைக்கும் போகு?
ஆ போகுது கார் வரைக்கும், போங்க இங்கிருந்து முதல்ல.
உடனே கோவத்தை பாரு. இந்த ட்ரெஸ் உனக்கு ரொம்ப அழகா இருக்கு வள்ளி.
சரி இருந்துட்டு போகுது, நீங்க முதல்ல இங்கிருந்து கிளம்புங்க.
முடியாது
போங்கங்க இங்கிருந்து. உங்க அம்மா வந்தாங்கன்னா அவ்வளோதான், என்னையும் சேர்த்து தப்பா நினைப்பாங்க. தயவுசெய்து போங்க இங்கிருந்து.
வள்ளி, நம்ம ரெண்டு பேரும் சேருவோமா இல்லையான்னு தெரியாம இத்தனை நாளா தவிச்சிட்டு இருந்தேன். ஆனா இப்ப பாரு, என் வீட்டுக்கே உன்னை கூட்டிட்டு வந்துட்டேன். கூடிய சீக்கிரத்துல கல்யாணமும் பண்ணிக்குவோம். எனக்கு எவ்வளவு சந்தோஷமா இருக்கு தெரியுமா? இதே சந்தோஷம் உனக்கு இருக்கா வள்ளி?
இருக்குங்க, சந்தோஷமா இருக்கு. எத்தனை வருஷம் கனவு இல்ல, அஞ்சு வருஷமா நம்ம காதலிச்சிட்டு இருந்தோம். இப்போ கல்யாணம் பண்ணிக்கிட்டு கணவன் மனைவி ஆக போறோம். அப்படி இருக்கும்போது எனக்கு சந்தோஷம் இல்லாம இருக்குமா சொல்லுங்க? ஆனா என்ன, என் வீட்டை நினைக்கும் போது தான் கவலையா இருக்குங்க.
அது போக போக சரியாயிடும் வள்ளி. ஆரம்பத்துல அப்படிதான் கோவப்படுவாங்க. அதுக்கப்புறமா ஒரு பேரனோ பேத்தியோ பெத்து கையில கொடுத்தா அமைதியாயிட்டு போறாங்க.
போங்க நீங்க, எனக்கு ஒரே வெக்கமா இருக்கு.
அம்மாடியோ, இதுக்கே வெக்கப்பட்டா எப்படி? இன்னும் எவ்வளவோ இருக்கே.
ஐயோ முதல்ல நீங்க இங்கிருந்து போங்க.
அது அது வந்து
டே ஆனந்த்,
அக்கா.
உன்கிட்ட அம்மாவும் நானும் என்ன சொன்னோம், நீ என்ன பண்ணிட்டு இருக்க?
அது அது வந்துக்கா சும்மா நீ நீ இருப்பேன்னாக்கா வந்தேன், அப்புறம் தான் தெரியும் நீ இல்லைன்னு.
நான் தான் இல்லைன்னு தெரிஞ்சதுல அப்படியே ரிட்டன் போக வேண்டியதானே. அதை விட்டு இங்க என்ன பேச்சு? அதுவும் பேசிட்டு இருந்தாப்பல கூட தெரியலையே, ரொம்ப கிட்ட க்ளோஸ் அப்ல போனாப்பல இருந்தது. என்ன விஷயம்? ஐயோ நான் இல்லப்பா.
ஐயோ, வள்ளி.
அவ எஸ்கேப் ஆயிட்டா. டாய் நீ திரும்பிங்க.
அது அது வந்துக்கா நீ இல்ல, அதான் சும்மா அப்படியே வள்ளிக்கிட்ட ஒரு ரெண்டு வார்த்தை பேசிட்டு இருக்கலாம்னு.
வழி இது, தொடச்சுக்கோ மூஞ்சிய. போடா போய் வேலையை பாரு போ.
சரிக்கா, அப்பா வந்துட்டாரா?
இன்னும் வரல, அதுக்குள்ள அவசரத்தை பாரு. நீ கீழேயே இருக்கத்தா உனக்கு நல்லதானு அம்மா மட்டும் பார்த்தாங்கன்னு வச்சுக்கோ, அவ்வளோதான். ஒன்றும் ஒன்றும் சொல்ல மாட்டாங்கடா. வள்ளி தாண்டா தப்பா பேசுவாங்க, புரிஞ்சுக்கோ கொஞ்சம்.
அக்கா இதுக்கு முன்னாடி கூட தான்க்கா நான் அவளை பார்த்திருக்கேன், பேசியிருக்கேன். இப்போ மட்டும் என்ன வீட்டுக்குள்ளேயே வச்சுக்கிட்டு அவளை பார்க்கவே கூடாது பேசவே கூடாதுன்னா என்னக்கா அர்த்தம்?
எனக்கு புரியுது ஆனந்த், அப்பா அம்மா புரிஞ்சுக்க மாட்டாங்க சரியா? அதனால கொஞ்சம் பார்த்து பக்குவமா நடந்துக்க.
ம் சரிக்கா.
சரி வா சாப்பிடலாம். வள்ளியும் கூப்பிடு, போய் ஒளிஞ்சுக்கிட்டா பாரு.
ம் சரிக்கா, நீ போயிட்டே இரு, நான் கூட்டிட்டு வரேன்.
இந்த கதையெல்லாம் இங்க வேண்டாம், என் கூடவே வாங்க ரெண்டு பேரும். வள்ளி. ஆ அண்ணி. ரொம்ப வெக்கப்படாத வள்ளி, அவன் தான் சரியான கேள்வின்னு எனக்கு தெரியும். நான் ஒன்று ஒன்றும் தப்பாக நினைக்கல. சாப்பிட்றதுக்கு வா கீழே போகலாம். ம் சரிங்க நீ. ஃபர்ஸ்ட் நீ போ, அடுத்தது நீ வா. இதுங்க ரெண்டுத்துக்கும் கல்யாணம் ஆகிற வரைக்கும் ஏன் பொழப்பு அவ்வளோதான் போல இருக்கே. என்னங்க வேலையெல்லாம் முடிஞ்சிட்டா?
ஆ முடிஞ்சிட்டு வேணி, எல்லாத்தையும் வண்டியில ஏத்தியாச்சு. ஆ எடுத்துட்டு போய் போட்டா அவ்வளவுதான், முடிஞ்சது வேலை.
சரிங்க, அப்போ நீங்கள் போய் எல்லாத்தையும் போட்டு வந்துடுங்க. நான் கிளம்பி ரெடியாக இருக்கேன் வீட்டுக்கு போகிறதுக்கு.
ஆ சரி வேணி.
வேணிய விஷயம் தெரியுமா உனக்கு? என்ன விஷயங்க? உன் சிநேகிதிக்கிறாளே மாலா, அவ பொண்ணு வள்ளியில அவன் கூட ஓடி போயிட்டாலாமே, தெரியுமா உனக்கு? என்னக்கா சொல்றீங்க? யார் சொன்னா உங்களுக்கு? ஊர் பூரா தெரிஞ்ச விஷயம், ஏன் உனக்கு தெரியாதா? உன் பொண்ணு கூட அந்த மாலா பின்னாடியே ஏதோ போய் பேசிட்டு இருந்தால.
என்ன உளறிட்டு இருக்கீங்க? அந்த பொண்ணு அப்படிலாம் செய்யாது.
யார் சொன்னா உனக்கு அந்த பொண்ணு அப்படியெல்லாம் செய்யாதுன்னு? ஏற்கனவே யாரு கூடவோ பழகி இருக்குது. வேற ஒருத்தன் கூட நிச்சயம் பண்ண உடனே காதலிச்சவன் கூடவே ஓடி போச்சு அந்த பொண்ணு. அந்த பொண்ணு இதெல்லாம் செய்யாதாமே, காதலிக்க தெரிஞ்சவளுக்கு ஓடி போக தெரியாதா என்ன? அடுத்து உன் பொண்ணை பத்திரமா பாத்துக்கப்பா, அது சொல்லத்தான் வந்தேன். ஏன்னா ரெண்டு பேரும் சிநேகிதிங்க தானே, அதான். சரி நான் வரேன் வேணி. என்னங்க இது, இவங்க இப்படி சொல்லிட்டு போறாங்க?
அதுக்கடுத்து இது கேள்வி. நீ நிலாவை கூப்பிடு.
நிலா, ஏ நிலா. ஆமா. என்னடி ஊர்ல பேசிக்கிறதுலாம் உண்மையா? என்னம்மா பேசிக்கிறாங்க? மாலா பொண்ணு வள்ளி அந்த பையன் கூட ஓடி போயிட்டாலாம, அப்படியா? அது அது வந்துமா. ஆமாம்மா.
என்னம்மா நம்ம வள்ளியா இப்படி பண்ணிட்டா?
ஆமாப்பா, அவதான்ப்பா இப்படி பண்ணிட்டா.
சரிம்மா, அதுக்கு நீ ஏன் அழற?
அழாம எப்படி இருப்பா, இவ சிநேகிதியாச்சே.
அது இல்லம்மா, மாலா அத்தையும் மாமாவும் என்ன திட்டிட்டாங்க.
எனது உன்னை திட்டாங்களா? ஏமா?
வள்ளி ஓடி போனதுக்கு நான் தான் காரணன்ற மாதிரி பேசுறாங்கப்பா. நான் என்னப்பா பண்ணேன்? அவ அந்த அண்ணன் கூட பழகுனதுக்கு நான் என்னப்பா பண்ண முடியும்? அவ வீட்டை விட்டு போறான்னு எனக்கு தெரியவே தெரியாதப்பா. அவளை பார்த்தே நாலு நாள் ஆச்சு. அவகிட்ட ஃபோனில் கூட நான் பேசுறது இல்லப்பா. அவ வீட்டை விட்டு போறான்ற விஷயம் எனக்கு தெரிஞ்சிருந்தா நான் தடுத்திருப்பேன்ப்பா. ஆனா அத்தையும் மாமாவும் நான் தான் காரணம், அவ வேற ஒருத்தவங்க ஓடி போக நான் தான் காரணன்ற மாதிரி பேசிட்டாங்கப்பா. அவளை காலேஜில் இட்டுன்னு போய் சேர்த்து நான் தான் இப்படி பண்ணிட்டேன்னு என்ன சொல்றாங்கப்பா.
எவ்வளவு திமிரு இருக்கும் அவனுக்கு. இரு, இப்ப போய் அவனை வச்சுக்கிறேன்.
வேண்டாப்பா, மாமா பாவம்ப்பா.
உன்னை இவ்வளவு பேச்சு பேசிருக்காங்க ரெண்டு பேரும், ஒன்னும் கேட்க வேணாம்னு சொல்ற.
வேண்டாப்பா, அவங்க வருத்தத்திலையும் கோவத்திலையும் ஏதோ பேசிட்டாங்க, இதோட விட்டுருவோம். அவங்களே ரொம்ப நொந்து போயிருக்காங்கப்பா. இல்லை நீங்க வேற சண்டை போட வேண்டாம்ப்பா.
ஒன்ன சொல்லணும்டி, அவளை எங்கன்னா அடக்கி வைக்காம அவ கூட சேர்ந்து நீ ஆட்டம் தானே போட்டிருக்க.
என்னம்மா நீயும் இப்படி பேசுற?
பின்ன அந்த பையன் கூட பழகினப்பவே நீ வீட்டை சொல்லியிருந்தா இவ்வளவு பிரச்சனை வந்திருக்காதுல்ல.
அம்மா, இதை போய் நான் எப்படி மேல சொல்ல முடியும்? அது அவளோட விருப்பம். இப்போ உன் சிநேகிதி இருக்கான்னு வச்சுக்கோ, அவ ஒருத்த காதலிக்கும் போது நீ போய் அவங்க வீட்டுல ஏதாவது சொல்லிட்டு இருப்பியா?
அவ பண்றது தப்புனா சொல்லிதான் ஆகணும்.
ஏ வேணி,
என்னங்க
இப்ப எதுக்கு புள்ளைய சும்மா நோண்டிட்டு இருக்க? அந்த புள்ள ஓடி போனதுக்கு இவ என்ன பண்ணுவா? விடு,
இப்படியே விடு விடுன்னு சொல்லி நீங்களே இவளுக்கு செல்லம் கொடுங்க. ஒரு நாள் இல்லைன்னா ஒரு நாள் அந்த வள்ளி பண்ண மாதிரி தான் இவ்வளவு பண்ண போறா பாருங்க.
வாய மூடி. ஏன் புள்ள ஒரு நாளும் இப்படி பண்ண மாட்டா. இன்னொரு தடவை அவன் மேல நம்பிக்கை இல்லாம இந்த மாதிரி பேசினா உன்னை உண்டில்லாம் பண்ற ஜாக்கிரதை. நீ வா நிலா, உள்ள போலாம்.
அப்பா அப்பா.
நீ அழத கண்ணு, வா உள்ள போலாம். யார் என்ன சொன்னா சரி, என் பொண்ணுக்கு நான் சப்போர்ட் பண்ணுவேன். எவனா உன்னை குறை சொல்லட்டும், அப்புறம் இருக்குதா அவனுக்கு.
ஐயோ கடவுளே, இந்த பொண்ணு மேல இவர் இவ்வளோ நம்பிக்கை வச்சிருக்காரு. ஆனா எனக்கு தான் என்னமோ உள் மனசுல பயமாவே இருக்கு. இவன் மட்டும் இவன் அவளோட நம்பிக்கையை கெடுத்துட்டாருன்னா இவர் எப்படி அதை தாங்கிப்பாருன்னே எனக்கு தெரியலையே. கடவுளே, அவங்க அப்பாக்காகவாவது இந்த புள்ள ஒழுங்கா நடந்துக்கணுமே. என் பொண்ணா இருந்தாலும் ஊர்ல நடக்கிறத பார்க்கும்போது பயமாவுல இருக்கு. வாமா மருமவளே, அந்த உட்காரு, காலையிலேருந்து ஒன்றும் சாப்பிடாம இருப்ப.
ஆ சரிங்கம்மா. உட்காரு வள்ளி, கூச்சப்படாத. நான் தான் சொன்னல இது இனிமேல் உன் வீடுன்னு. ஆ சரிங்க நீ.
வீட்டுல யாரு? அம்மா யாரோ கூப்பிடுறாங்க, இருங்க நான் போய் பார்த்துட்டு வரேன்.
நீ உட்காரா, நான் போய் பாக்குறேன்.
ஆ சரிங்கம்மா.
ஆனந்தி பாத்துக்கத வரேன்.
ஆ சரிம்மா.
என்ன இன்ஸ்பெக்டர்?
மேடம், உங்க பையன் இவர் பொண்ணை கடத்திட்டு வந்ததா இவர் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு. உங்க பையன் இருந்தா வர சொல்லுங்க.
என்னது, என் பையன் கடத்திட்டு வந்துட்டானா? இவர் கம்ப்ளைண்ட் கொடுத்தாரா? இவர் யார் முதல்ல? இவர் யாருன்னே எங்களுக்கு தெரியாது, வெளில போக சொல்லுங்க.
என்ன சார் இவங்க இப்படி சொல்றாங்க? தப்பு பண்ணவங்க அப்படிதான் பேசுவாங்க இன்ஸ்பெக்டர் சார். நீங்க விசாரிக்கிற விதத்துல விசாரிங்க, உண்மை தானா வரும்.
என்ன விசாரிக்கணும்?
நான் யாருன்னே தெரியாது உங்களுக்கு இல்ல?
ஓ, நீங்க வள்ளியோட அப்பால? ஒரு தடவை தான் இன்ஸ்பெக்டர் இவரை பார்த்தேன், அதனால தான் தெரியல.
ஒரு தடவை பார்த்துருந்தாலும் ரெண்டு தடவை பார்த்துருந்தாலும் முகம் ஞாபகம் இருக்காதுமா உங்களுக்கு?
அதான் ஞாபகம் இல்லை சொல்லிட்டல. இப்போ என்ன விஷயமா வந்தீங்க சொல்லுங்க.
உங்க மகனை கூப்பிடுங்கம்மா, விசாரிக்கணும்.
ஆனந்த், ஆனந்த்,
அம்மா.
உன்னை விசாரிக்கணுமா? அவர் பொண்ணை நீ கடத்திட்டு வந்துட்டியான், போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காராம் அவரு, என்னன்னு கேளு. நான் உங்க அப்பா சொன்ன மாதிரி ஆயிடுச்சா? இப்ப மட்டும் உங்க அப்பா வந்தாரு அவ்வளவுதான் சொல்லிட்டேன். என்னன்னு பேசி சீக்கிரம் அனுப்பு.
என்னங்க இன்ஸ்பெக்டர், நீங்க அவர் பொண்ணை கடத்திட்டு வந்துட்டீங்களாமே, உங்க மேல கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்காரு, ஸ்டேஷன் வாங்க விசாரிக்கணும். நான் யாரையும் கடத்திட்டுலாம் வரல இன்ஸ்பெக்டர். நாங்க ரெண்டு பேரும் காதலிக்கிறோம். அவ மேஜர், அவ விருப்பப்பட்டு தான் கூட்டிட்டு வந்தேன். வேணா கூப்பிடுறேன், நீங்களே விசாரிச்சுட்டு போங்க. மேஜர் இருந்தா கூட்டிட்டு வந்துருவியா பண்ணி பெத்த அப்பா அம்மாக்கு தெரியாம? நாங்க ரெண்டு பேரும் அவங்க கிட்ட பர்மிஷன் கேட்ட இன்ஸ்பெக்டர் சார். அவங்க கல்யாணத்துக்கு ஒத்துக்கல, அதனால தான் அவ என் கூட வந்துட்டா. ஒரு நிமிஷம் இருங்க. வள்ளி.
அப்பா.
வாய மூடு. இனி நான் அப்பான்னு நீ கூப்பிடவே கூடாத. என் அப்பான்னு கூப்பிடுற உரிமையை நீ எப்போ இழந்துட்ட. அவ உங்களை அப்பான்னு கூப்பிடக்கூடாதுன்னா அப்புறம் எதுக்கு போலீஸ்ல கம்ப்ளைண்ட் கொடுத்து போலீஸ் கூட்டிட்டு வந்திருக்கீங்க? அப்படியே விட்டுட்டு போக வேண்டியது தானே.
அதானே.
போதுமாம்மா, இப்போ உனக்கு சந்தோஷமா? எல்லாரும் என்ன கிண்டலும் கேலியும் கேவலமா பேசுற மாதிரி பண்ணிட்டியே, இப்போ சந்தோஷம் இல்லை உனக்கு? இப்போ ஒண்ணு கெட்டு போல, என் கூட வரேன்னு சொல்லு. என் மகளை உன்னை ஏத்துக்கிட்டு இப்பயே கூட்டிட்டு போறேன். அதை விட்டுட்டு இந்த இவன் கூட தான் இருப்பேன்னு சொன்னீன்னா இப்பயே தலை மூழ்கிட்டு நான் கிளம்புறேன். அப்புறம் எதுக்கு சார் என்கிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்து என்ன கூட்டிட்டு வந்தீங்க? நீங்க சொல்லுங்க இன்ஸ்பெக்டர், இந்த பையனை என்ன பண்ணலான்னு. ஏமா, என்னம்மா படிக்கிற? உனக்கு எவ்வளவு வயசு?
நான் எம்எஸ்சி ஃபர்ஸ்ட் இயர் ஜாயின் பண்ணேன் சார். எனக்கு இருபத்தி ரெண்டு வயசு ஆக போகுது.
ஏன் சார் இருபத்தி ரெண்டு வயசு ஆக போற பொண்ணை போயிட்டு அவர் கடத்திட்டு வந்துட்டாருன்னு சொல்றீங்களே, இந்த கேஸ் செல்லுபடி ஆகாது. நீங்களாச்சு அந்த பொண்ணாச்சு பேசி சம்மதிச்சா வேணா கூட்டிட்டு போங்க, இல்லைன்னா இது கேஸ் எல்லாம் கொடுத்து நிக்காதுன்னு சொல்லிட்டேன். தேவையில்லாம என் நேரத்தை வீணடிச்சிட்டீங்க. Sorry sir, sorry madam. Valli, இப்ப என் கூட வர போறியா இல்லையா? வள்ளி.
நான் இப்ப என்ன பண்றது ஆனந்த்?
வள்ளி.
அப்பா நான் வரலப்பா. அவர் எனக்கு கல்யாணம் பண்ணி வைக்கிற சொல்லுங்க, அப்ப வேணா உங்க கூட வரேன்.
ஓ அப்படியாமா, சரி, அப்ப நீ இங்கே இருந்துக்க, இனி எங்க மூஞ்சிலே முழிக்காத. ஆனா ஒண்ணு வள்ளி, உன் மேல பாசம் வச்சு ஆசையா நம்பிக்கையா வளர்த்ததுக்கு எனக்கு நல்லா செஞ்சிட்டமா. கடனை உடனே வாங்கி உன்னை எம்எஸ்சி சேர்த்தேன் பாரு, என்னதான் செருப்பாலே அடிச்சுக்கணும். நான் வரேன்.
அப்பா அப்பா.